சூப்பரா இருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் கண்டிப்பா.
நல்லா இருந்தது படம்.
படம் சூப்பர்ண்ணா.
பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு.
எல்லாமே இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
வந்திருக்கு. தமிழுக்கான ஒரு படம் தான்.
ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு நீங்கள் எடுத்துன்னு வாங்க, ஹிந்திக்காரங்க வாழுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் அது எங்களை வந்து பயமுறுத்துற மாதிரியோ எங்கள் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துற மாதிரியோ இருந்தால் ஓட விடுவோண்டான்ற மாதிரி கோச்சிக்காதீங்க. அவ்வளோ வெறியா எடுத்திருக்கானுங்க.
படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது.
SK நல்லா நடிச்சிருந்தாரு. ரவி மோகன் வில்லனா சூப்பரா பண்ணியிருந்தாரு.
ஹீரோயின் சூப்பரா பண்ணாங்க, ஹீரோயின் சூப்பரா பண்ணாங்க. எல்லாருமே வந்து பாக்குற படம்.
வீர தமிழச்சியை தான் பார்க்குறேன். ஒரு இடமா விட்டு வைக்கல, ஒரு இடமா வச்சு செதுக்கி இருக்கிறாங்க.
எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருக்குது. பராசக்தி ஒரு நல்ல படம்.
பராசக்தி ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம்.
இந்த சக்தியை வெல்ல எந்த சக்தியாலும் முடியாது. தமிழ் வாழ்க, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு.
சிவகார்த்திகேயனோடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமாக இந்த படம் வந்தது வந்து உண்மையிலேயே அவர் கரியரில் ஒரு மைல்கல் தான் நினைக்கிறேன். இதை இதை இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த கட்ஸ் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல வந்த விஷயத்த வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. நான் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு நம்முடைய தாய்மொழிக்காக வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக வந்து தமிழ் மொழியை பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயம்தான் வந்து ஸோ அந்த படத்தில் வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக படிச்சிருக்காங்க. ஆமாம், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரவி மோகன் வந்து ஆங் வில்லனா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. பட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேபி அவர் பண்ணதால் தான் வந்து அவங்க எவ்வளோ அராஜகம் பண்ணாங்க அப்படின்றது வந்து ரொம்ப சூப்பராக அவர் காமிச்சிருக்காரு. ஒரு பெரிய ஹீரோ வந்து இந்த மாதிரி பண்ணணும் அவசியம் இல்லை. பட் அதை அந்த கேரக்டருக்காக அவர் பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ஸ்ரீலா சூப்பராக பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். படம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும், நம்முடைய வரலாறை கற்றுக்கணும் அப்படின்னு. Thank you. Sorry. ஆ தரமாக இருந்துச்சு ப்ரோ. அவர் எப்பவுமே சூப்பராக பண்ணுவார் இல்லையா, செம்மையாக இருந்துச்சு. எல்லா பாடலுக்குமே கூஸ் பம்ஸாக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பர்ண்ணா. நடிகர் சிவாவோட ப- படம் சூப்பர். ஜெயம் ரவி சூப்பர், நல்ல ரோல், எல்லாத்துக்குமே நல்ல ரோல்.
பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அதான் நான் கேமியோனா என்னன்னு பார்ப்பீங்க, சும்மா ஏனோன்னு வைக்காம உண்மையிலேயே கேமியோ வந்து ரொம்ப ஒர்த்து தான். ரொம்ப எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப ஒர்த்து தான் கண்டிப்பாக. அது புது அட்டம்ப்ட்னால இருந்தாலும் ரொம்ப சூப்பராகவே வந்து
நல்லாவே இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
எஸ்கேயோட ஆக்டிங்ல எப்படி?
SK சொல்லவே வேணாம், SK வேற லெவல், செம்மையா இருந்தாரு. ஆ சூப்பரா பண்ணியிருந்தாரு.
படம் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா இருக்குன்னு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
எப்படி பா- அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா ரொம்ப enjoy- அது எப்படி போர் அடிக்கும்? தமிழுக்காக அவ்வளவு சொல்லியிருக்காங்க, எப்படி போர் அடிக்கும்? சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே போய் பார்க்கணும், நல்லா இருந்துச்சு.
மூவில சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஜிவி வேற லெவல், சாங்ஸ்லாம் சூப்பரா இருந்துச்சு, எல்லாமே சூப்பர். எதுவுமே குறைலாம் சொல்ல முடியாத அளவுலாம் எதுவுமே இல்லை, சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே போய் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஹிந்தி ஹிந்தி திணிப்பை பத்தி படத்துல வந்து சொல்லியிருக்காங்களா?
ஆ, மெயினா அதை சொல்லியிருக்காங்க.
வந்திருக்கு. ஆஹ் தமிழுக்கான ஒரு படம் தான் இந்த படம். ஒரு தமிழ் பற்று, ஆஹ் என்- அந்த டைம்ல ஒரு ரியல் ஸ்டோரி தான். அமரன் மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு இது உண்- உண்மையாவே ஒரு கெரியர் பெஸ்ட் படமா அது இருக்கும். இருபத்தஞ்சாவது படம் செம்மையா பண்றாரு, சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். யா, ஜெயம் ரவி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வந்து அவர் கொஞ்சம் அந்த வில்லன் எடுக்கிற கொஞ்சம் டைம் எடுத்து, செகண்ட் ஹாஃப்ல அவரோட வில்லன் ஆக்டிங் எல்லாமே ஒரு புதுசாக பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. படம் பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கலாம். எல்லாரும் பாருங்க. தமிழ் வாழ்க, அதான் படம்.
படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே வந்து நம்ம இவ்வளோ அழகாக தமிழ் பேசிகிட்டு இருக்கோம், எங்கே போனாலும் தமிழ் தமிழ்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த தமிழுக்காக இவ்வளோ மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்கங்கிறது தெரியும் போதே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. உண்மையிலே படம் சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பராசக்தி தீய சக்தி இருந்தாங்களா, அவங்க அது என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலி பராசக்தி தீய சக்தியான்லாம் எனக்கு தெரியாது. பட் பராசக்தி தமிழோட ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு இது. ஏன் அப்படின்னா நான் கூட யோசிச்சிருந்தேன், ஒரு வேளை ஏன்னா தெலுங்குலையும் ட்ரைலரில் வந்து தெலுங்கு மொழிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது ஏன் இப்படி போடணும்? தமிழ்நாடு தமிழர்கள் தான் போராடினாங்க. மும்மொழிக்காக மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்குனது தமிழர்கள். இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் மாணவர்கள் என்றைக்குமே தமிழ் தான் முக்கியம்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தெலுங்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது கூட படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், நாளைக்கு தெலுங்கு மொழியே கட்டாய மொழியாக்குனா தெலுங்கையும் நாங்கள் எதிர்ப்போம்.
சரி, ஜனநாயகன் தள்ளி போயிடுச்சு, இப்போ பராசக்தி எப்படி இருக்கு?
எனக்கு ஜனநாயகம் உண்மையிலே தள்ளி போனது ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா நேத்தெல்லாம் ஒரு படம் பார்த்ததுக்கு உண்மையை சொல்லலாம் சென்சார் மேலாம் கொலை வரியில இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா அப்படி ப ஜனநாயகம் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அப்படி பட படத்தில் போய் உட்காரணுங்கிற அவசியமே இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஓப்பனாக தம் நீங்கள் எல்லாரும் யோசிக்கிறீங்க, வெறும் ஜனநாயகத்தை வந்து எதுக்குறது வந்து வெறும் சென்சார் அப்படி நினைக்கிறீங்க. ஒட்டுமொத்த தமிழ் படங்களையும் முடக்கிறதுக்கான ஒரு வழி வகுக்கிறாங்க. அனைவருமே உஷாராயிக்கோங்க. தமிழ் சினிமாவை காப்பாத்துறதுக்கு தமிழர்கள் நம்ம தான் வரணும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
S K நல்லா நடிச்சிருந்தாரு. ரவிமோகன் வில்லனா சூப்பராக பண்ணியிருந்தார். மூணு பேருமே செம்மையாக நடிச்சிருக்காங்க. அவங்க கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காங்களோ அந்த கேரக்டர் செம்மையாக பண்ணியிருக்காங்க மூணு பேருமே. இன்க்ளூடிங் அவங்க ஆக்ட்ரஸும் நல்லா ஒரு ஷார்ட் எண்டிங்கில் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா இருந்தது. மியூசிக் நல்லா தான் இருக்குது. Hundred of the song.
Heroine சூப்பரா பண்ணாங்க. அவங்க மொழியை விட்டு தராம இங்க நல்ல, அது ஆக்சுவலி மொழி படம் தான்.
எப்படி யூனிக்கா இருக்கணும், எப்படி யுனைட்டி இருக்கணும்ன்ற மாதிரி தான். நல்ல படம்.
நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் தான் வாழும், ஓகேவா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழன் வாழ்றான், இந்தியாவில மட்டும்தான் இந்தியன் வாழ்றான். பிற நாடுகள்ல அவங்கவுங்க மொழிக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாங்க. நம்ம போராடி இந்தி வேணான்னு ஒழிச்சதை தான் அந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கன்னடக்காரங்க வந்திருக்காங்க, ஆந்திராக்காரங்க வந்திருக்காங்க. அத்தனை பேரும் மொழி கையெழுத்து போட்டு எங்களுக்கு ஹிந்தி வேணான்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு யாருக்காவது நம்மளால ஹிந்தியில ஒரு ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண முடியுமா? முடியாது. அது அந்த காலத்துல இருந்தே நம்ம முன்னோர்களை கொடுமைப்படுத்தி இதுக்காக மொழி போராட்டத்துக்காக நாலாயிரம் பேருக்கு மேல செத்துருக்காங்க. அத நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு பெரிய மீடியா இருந்திருந்தா நம்ம தமிழினம் இழஞ்ச இழந்ததை நமக்கு காட்டியிருப்பாங்க. அந்த காட்டினதை எப்படின்னு ஒவ்வொரு தமிழனும் இந்த படம் பார்க்கணும். அன்று பராசக்தி திருப்பு முனையாக இருந்தது யாருக்கு? நம்ம நடிகர் திலகத்துக்கு. இன்று சிவகார்த்திகேயனுக்கு மாபெரும் திருப்பு முனையாக சுதா மேடம் பண்ணியிருக்காங்க. படம் சூப்பரு. ஒவ்வொரு தமிழனும் பார்க்கணும். தமிழனா மட்டும் இருந்தா பாரு, அவ்வளவுதான்.
அக்கா, அக்கா, ஒரு நிமிஷம் அக்கா. இந்த படத்துக்கு வந்து நிறைய சென்சார் கட்லாம் கொடுத்துருந்தாங்க.
எப்பா ரெண்டு படத்துக்கும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அவங்க எப்படியெல்லாம் நம்மளை அடக்க பார்க்குறாங்கன்னு இதுலயே தெரிஞ்சுக்கங்க. இதுல நிறைய அரசியல் சூதாட்டம் இருக்குது. நம்ம அதை பத்தி பேச வரல, ஏன்னா நான் வீட்டுக்கு போகணும். ஓகேவா? கொஞ்சம் அழகா வேற இருக்கேன், என் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதனால அவங்க தடுத்து பார்க்குறாங்க, நம்ம கொடுத்து பார்ப்போம். vijay என்ன சொ என்ன சொல்லியிருக்காரு? நமக்கு ஒரு துரோகி வரானா, துரோகம் பண்றானா, அவனை மன்னிச்சு விட்டு பாரு, ஃப்ரீயா இருக்கும். படம் வரத்தான் கத்திரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு வராமையா போயிடும். இந்த தெருவை நாங்கள் பார்த்துட்டோம், அந்த தெருவையும் நம்ம பார்ப்போம், பொறுமையா இருப்போம். என்றைக்குமே அகிம்சையை சிறந்த ஒரு ஆயுதமா எடுத்து நம்ம காந்தி கொள்கை தான் நம்ம கொள்கை, அண்ணா கொள்கை தான் நம்ம கொள்கை. அண்ணா மட்டும் அன்னைக்கு அக்க போற ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு நீங்களும் இந்தியில தானே ஃபார்ம் புள்ள பண்ணணும். அதையெல்லாம் உடைச்சி எரிஞ்சிருக்காங்கல்ல நம்ம முன்னோர்கள், அவங்களுக்கு நம்ம சலாம் போடணும்ல. அந்த முன்னோர்களுக்கான ஆத்ம திருப்திக்கான படம் தான் பராசக்தி. இந்த சக்தியை வெல்ல எந்த சக்தியாலும் முடியாது. தமிழ் வாழ்க, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு.
பண்ற பண்ணக்கூடிய படம் தான். ஸோ எல்லாருமே வந்து பார்க்குற படம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எஸ்கே கரெக்டாக ப்ளே பண்ணியிருக்காரு, செம்மையா நடிச்சிருக்காரு. அந்த செழியன் கேரக்டர் வந்து யாராலையும் மறக்க முடியாது. ஸோ அது நல்லா இருந்தது. ஆ அவங்க அவங்க கரெக்டான ஸ்பேஸ், அவங்களோட கேரக்டர் நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேர் காம்போவும் பக்காவா இருக்கு. வில்லனா பாக்குறப்போ அவர் வில்லன் தான், பட் அங்கங்க கொஞ்சம் சாக்லேட் பாய் தெரியுறாரு. அவரை எப்படி சொல்றது, வெறுக்கக்கூடிய அளவுக்கு வில்லனா இல்ல. ஸோ கியூட்டா இருந்தது. இப்போ பிரகாஷ் ராஜ் எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அந்த மாதிரி.
ஆஹ் படத்துல என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்துல இந்தி த- திணிப்புக்காக போராடி இருக்காங்க இல்லையா நம்மளோட முன்னோர்கள், அதை பத்தி இந்த ஜெனரேஷனுக்கு புரியுற மாதிரி அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆஹா இல்ல, பாக்க இல்ல, லேக்லாம் எதுவும் இல்ல. புரியல. ஆஹ் ஆமா, அது ஒரு பெரிய அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தான் ஜனநாயகன் வராதது. அது பாப்போம், ஜனநாயகன் வந்தா அதையும் செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாமே படம் தானே.
வீர தமிழச்சியை தான் பார்க்குறேன். ஒரு இடமா விட்டு வைக்கல, ஒரு இடமா வச்சு செதுக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பாலங்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தனுக்கும் அதே மாதிரி செக்ரட்டரியேட்டில் இருக்க பில்டிங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்தியில அடிபட்டு செத்து போன வெளி வராத ஒரு ஒரு மக்களோட பேர் தான் வச்சிருக்குது இந்த நாட்டில் அப்படின்றத நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம டி நகரில் இருக்க எல்லா இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா மொழிப்போர் தியாகிகளோடது. அதனால இந்தி இந்தி இந்தின்னு நீங்கள் எடுத்துன்னு வாங்க, இந்திக்காரங்க வாழுங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் அது எங்களை வந்து பயமுறுத்துற மாதிரியோ எங்கள் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துற மாதிரியோ இருந்தால் ஓட விடுவோண்டான்ற மாதிரி கோச்சிக்காதீங்க. அவ்வளோ வெறியா எடுத்துருக்கானுங்க. ஏன்னா நிறைய இந்திக்காரங்களும் நம்மளை அடித்து ஓட விடுறதா சமீப காலத்தில் பார்க்குறோம். அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வாழுங்க, வாழ்ந்துட்டு போங்க. பட் எங்களை ஹிந்தி பேச சொல்லாதீங்க அப்படின்றது தான் எங்களுக்கு டென்ஷன் ஆகுது. ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் அது வந்து அரவிந்த் சாமியோட அந்த ஏற்கனவே ஒரு படம் பண்ணார் பார்த்தீங்களா, ஆ தனி ஒருவன் படத்தில் அரவிந்த் சாமி பண்ணதை அப்படியே டிட்டோவாக பண்ணியிருக்கிறாரோ, அதுதான் இதை காட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்தது.
எல்லாருமே இப்போ பாருங்க படம். எ- எல்லாரும் குறை சொல்லுவாங்க, குறைலாம் ஒண்ணுமே கிடையாது. படம் சூப்பரா இருக்குது. என்ன கட் பண்ணாம இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓடிடியில் விடும்போது ஃபுல்லா விட்டா சூப்பரா இருக்கும். படம் சூப்பரா இருக்குது. ஒரு இடத்துல பிரச்சனையே இல்லை. எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருக்குது. எல்லாருமே பக்கா அவங்கவுங்க ஆக்டிங்ல பக்காவா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க ரோல் ஜெயம் ரவி சூப்பரா பண்ணியிருக்காரு. வில்லன் ரோலுக்கு பக்காவா இருக்காரு. போகன் படத்துல இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன ரோல் பண்ணியிருப்பாரு வில்லன்ல, இதுல பெருசாவே சூப்பரா பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு படம்.
பராசக்தி ஆனஸ்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா பராசக்தி ஒரு நல்ல படம் உண்மையிலேயே. அதாவது இந்த படத்தை வச்சு பண்ண அரசியல் தான் எனக்கு பிடிக்காத தவிர இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையிலேயே. படம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. படத்தில் சொல்லப்பட்ட அந்த மெசேஜ் உண்மையில் நல்ல மெசேஜ். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அந்த மாணவர்கள் கையில் எடுத்த அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அப்படி அவங்க அந்த போராட்டம் பண்ணிடலனாக்கா இன்னைக்கு தமிழ்நாடு ஒன்று இருந்திருக்கவே இருந்திருக்காது அப்படின்றத காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உண்மையிலேயே நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு தோணுச்சு. இன்னொரு விஷயம், இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்த படம் இது கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், இது கம்ப்ளீட்டாக வந்து அது இந்த மொழியை வந்து மாணவர்கள் கையில் எடுத்த ஒரு போராட்டமாக தான் இதை காமிச்சிருக்காங்க. அரசியல் சார்ந்த போராட்டம் இது கிடையாது. என்ன ஒன்று, எனக்கு இப்போ ஒரு கோரிக்கை இருக்குது அப்படின்னாக்கா அந்த கோரிக்கையை கொண்டு போய் நான் ஒருத்தர்ட்ட சொல்கிறேன், நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் வழியில தான் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி அமைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ அது கம்ப்ளீட்டாக வந்து இது அரசியல் கட்சி சார்ந்த படம் இது கிடையாது. ஒரு படமாக பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த டைமில் நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க நிறைய பேர் அந்த மொழிக்காக அப்படின்றது தெரியுது. நல்ல ஒரு படம் உண்மையிலேயே எல்லாரும் பார்க்கலாம். பட் எல்லாருக்கும் இந்த படம் கனெக்ட் ஆகுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கேன். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்தது எனக்கு கனெக்ட் ஆகுமானா ஆகாது. நிறைய பேருக்கு எனக்கு இங்கே இப்போ ஊர்பட்ட பிரச்சனை கிடக்குது, நான் போய் போய் அதை தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா படத்தையும் பார்ப்பேன். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ரசிச்சு பார்ப்பேன். இந்த படம் எனக்கு பிடிச்சிருந்தது கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்குது. படத்தில் லேகுன்றது கண்டிப்பாக இருக்குது. பட் இந்த கதையை அப்படி தான் எடுக்க முடியும். ஆனஸ்டாக சொல்லணும்னா, அதாவது ஒரு ரொம்ப ஓவராகவும் இந்தி திணிப்பு இந்தி திணிப்புனா நமக்கே அது கடுப்பாயிடும், வேணும்ட்டு இவங்க பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் வந்து ஓகே சார். சுதா கோங்கராவை தாண்டி வேற யாருன்னா இந்த படத்தை பண்ணியிருந்தாங்கன்னா சொதப்பியிருப்பாங்க கண்டிப்பாக. சுதா கோங்கரான்றதால கிளைமேக்ஸ் எல்லாம் சூப்பராக அப்படி கொண்டு போய் வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு. எதிர்பார்க்காத முடியாத மாதிரி இருந்துச்சு கிளைமேக்ஸ்லாம். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், எஸ்கேவை தாண்டி ரவி மோகனுக்கும் அதர்வாவுக்கும் பயங்கர வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே அடுத்த லெவல்னு சொல்லலாம் இந்த படம் உண்மையிலேயே. ஸ்ரீலீலா ஸ்ரீலீலா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு அவங்க தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. தேவையில்லை, நிறைய கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மியூசிக் ஜிவி பிரகாஷால கொஞ்சம் தேத்தி கொண்டு வந்தார், வேற ஒன்றும் இல்லை. நன்றி.
ஆனால் ஜெயம் ரவி ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா பண்ணியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு அந்த வில்லன்?
சார். அது ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா போக போக கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் பார்க்கும்போது இவர் தான்டா தரமான ஒரு வில்லன்டா அப்படிங்கிற மாதிரி. எதுக்குன்னா நமக்கே தோணும், டேய் நீ ஒரு தமிழன் தான்டா, நீ ஏன்டா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் கடைசியில் அவர் ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டு சாவாப்புல, அதுதான் உண்மையிலேயே ஜெயம் ரவி மோகனுக்கு கொடுத்த ஒரு பெரிய இது. உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்காரு சார்.
ஆனால் இப்போ யூடியூப்ல ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு, இது வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயம் அப்படி தமிழ்நாட்டுக்கு. பட் ஆனால் இது வந்து எல்லா மொழியிலுமே இவங்க வந்து ஜஸ்டிஸ் பண்ற மாதிரி அந்த தமிழ் மலையாள அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
சார் இது ஓவர்சீஸ் பிஸ்னஸ்க்காக சார், இது ஓவர்சீஸ் பிஸ்னஸ்க்காக பண்ண விஷயம் சார். ஓப்பனாக சொல்லலாம், இந்த மொழி போராட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டில் நடந்தது தான்.
ஆமா.
பட் இது வந்து இங்கே மட்டும், ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்லேயுமே இந்த மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாளும் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தான் அது கொண்டாடப்படலை. என்ன காரணம்னாக்கா அதில் கலைஞர் இல்லைன்றதால கொண்டாடப்படலை, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இது வந்து எல்லா ஊர்லேயும் நடந்துச்சு. அதை கொண்டு வந்து இங்கே சித்தரிச்சு காமிச்சிருக்காங்க, நிறைய விஷயத்தை காமிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி உண்மைத்தன்மை அறிஞ்சிலாம் இந்த படத்தை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த படத்துலேயே நிறைய விஷயங்கள் சித்தரிக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை பார்க்கணும், உங்களுக்கு உணர்ச்சி பொங்கணுன்றதுக்காக தான் நிறைய காட்சிகள் வச்சிருக்காங்கன்னும் போது இது ஒரு படமாக தான் பார்க்க முடியும். அதை தாண்டி நீங்கள் வந்து ஃபேக்ட் செக்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. படமாக பார்க்கும்போது ஓகே, நீங்கள் அரசியலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும்.
நல்லா இருந்தது படம். நல்லா இல்லை, நான் vijay ஃபேன் அப்படிலாம் இல்லை. நார்மலாக எந்த படம் பிடிச்சிருக்கோ பார்ப்பேன். மூணு பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஜெயம் ரவி ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணாரு. அவர் பார்த்தா நமக்கே கோவம் வர மாதிரி இருந்தது. நல்லா பண்ணியிருந்தாரு. நல்லா இருந்தது. அவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இது வரைக்கும் நம்ம அவரை ஹீரோவா அப்படி தான் பார்த்துருக்கோம். ஒரு மாதிரி லவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா இருந்தது. அவரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. ஆ புரியுது. ஆனால் அது கொஞ்சம் நம்ம அந்த ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அந்த அப்போ யார் பிரைம் மினிஸ்டர், அப்போ யார் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, அப்போ அப்போ நடந்த பாலிடிக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சதுன்னா இது கொஞ்சம் கனெக்ட் பண்ணி நம்ம ஈஸியாக புரி புரிஞ்சு பார்த்துக்கலாம். இல்லாட்டி புரியாது. அது யார் கேரக்டர்னே நமக்கு புரியாது. ஆ ஆமாம், நிறையா சீன்ஸ் இங்கே மியூட் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், ஆ அது புரியுது. மியூட் பண்ணாலும் புரியாம அப்படிலாம் இல்லை, புரியுது, நல்லாவே புரிஞ்சுச்சு. அந்த ஸ்டோரி அவங்க எந்த அளவுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் போர் அடிக்காம சொல்ல முடியுமோ அந்த அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஹீரோயின்கா? ஹீரோயினுக்கு ஆ கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் சீன்ஸ் கொடுத்துருக்காங்க. கதையே ஹீரோயின் வச்சா எனக்கு தெரியலையே, அப்படிலாம் இல்ல. கொஞ்சம் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அந்த ஹீரோயின் ஹீரோக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும்.
செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக், அந்த ஒரு இது ரீசனபிளாக இல்லை அது பார்க்குறப்போ. ஆனால் மற்றபடி அது பா ஓவராலாக பார்க்குறப்போ அது நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்தது. டென்னுக்கு நைன்.
இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்க சீன் நல்லா இருக்கு. அதை கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அது எலிவேஷன்லாம் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது பார்க்க. சூப்பரா இருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. அதர்வா படம் ஒன்றும் இல்லை, அவங்க அந்த லாங்குவேஜ் இப்போ நான் தமிழ்லனா இருக்கிறவங்க கூட த- சென்னையில நிறைய பேர் இருக்கும். ஸோ எங்களுக்கு கூட அந்த ஒரு எமோஷன் வந்து ரொம்ப சூப்பராக காட்டுறாங்க. தமிழ் அந்த லாங்குவேஜ் ரொம்ப அழகா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஹிந்தி வந்து இம்போஸ் பண்ண வேண்டாம், எல்லாம் கற்றுக்கிட்டா ஓகே, அந்த மாதிரி தான் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்ல நீட்டான கண்டென்ட்.
பராசக்தி அந்த பராசக்தி கிடையாது, நீ அதை வச்சு ப்ளே பண்ணல. நான் அந்த பராசக்தினா சிவாஜி நடித்த பராசக்தி இல்லை, இது உண்மையிலே சரி நின்ற ஒரு பராசக்தி. சரி நின்ற கேரக்டரில் சிவகார்த்திகேயன் பராசக்தி. நீ வருத்தப்படாத வாலிப சங்கமோ rajini முருகனை பார்த்தீன்னா நிச்சயமா மண்டையில் ஏறாது ராஜா. சரி நின்ற கேரக்டரில் சிவகார்த்திகேயன் வாழ்ந்தார் தெரியுமா, அதை பாரு ராஜா, அப்பதான் உனக்கு படம் புரியும். நீ அறுபத்தி நாலு பாரு, இருபத்தி ஆறை பார்க்காத ராஜா. எண்பதை பாரு ராஜா, உண்மை புரியும் ராஜா. இல்லை எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க தெரியும் ராஜா. இதுதான் என் படம் உண்மையிலே. இப்போ கேள்வி கேளுங்க. நான் தான் சொன்னேனே, நீ வருத்தப்படாத வாலிப சங்கம் rajini முருகன் பார்த்து உன் மண்டையில் ஏறாது. நீ வந்து சரி நின்ற கேரக்டர் சிவகார்த்திகேயன் நீ பாரு, அப்போதான் உனக்கு தெரியும். தாயை கற்றுக்கலாம், தமிழ் மொழியை கற்றுக்கலாம், புரியுதா? இது எல்லா கண்ட்ரியும் போராடுது தெரியுமா? கேரளாவும் ஆந்திர பிரதேசம் இந்த மொழி வேணும்னு. அதுக்கு தான் இந்த படம், புரியுதா? படம் வெற்றி படம் தான். மார்க்கெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. உண்மை சம்பவம் பொள்ளாச்சியில் நடந்தது. இப்போ என்னோடய வயசு என்ன இருக்குன்னு நீ நினைக்கிறீங்க? ஆ, தெரியாமையா நான் அவ்வளோ பே துணிச்சலாக பேசுகிறேன். அண்ணா சாலை போஸ்ட் ஆஃபீஸில் நடந்தது, ஆ, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது, மதுரையில் நடந்தது, திருச்சியில் நடந்தது, கோயம்புத்தூரில் பொள்ளாச்சியில் கொத்து கொத்தா நிறைய பேர் செத்தாது நடந்தது. இப்போ கேள்வி கேளு கேளு. எப்பா சூப்பர் மனுஷன், ஏறு ஈவு இறக்கம் இல்லாம நடிச்சுக்கிறா போல. தவறா சொல்ல, அதுதான் நடிப்பு. அதான் இனிமேல் தேவையே இல்லை. நீ நீ சாக்லேட்டே வேணாம், ஃபைவ் ஸ்டாரே வேணாம். நீ சாக்லேட்டே வேணாம் ஜெயம் ரவி, நீ ஃபைவ் ஸ்டாரும் வேணாம். இதுதான் உன்னோட பிளேபே. இதுதான் இனிமேல் நடிச்சே ஆகணும், வேற வழியே இல்லை ராஜா. இது ரெண்டு வாரிசுக்கு நடிச்சுக்கிறாங்க. பாண்டியராஜன் பையன் சூப்பர், இதய முரளி உன் பையன் சூப்பர்ப்பா. உன் பையன் தான் அழ வச்சிட்டான் அந்த தேட்டர்லேயே. அவன் ஒரு தமிழ் மொழி கோசம் உயிரை விட்டுக்கிறான். ஈவு இறக்கலாம இந்த ஜெயம் ரவி சுட்டு தள்ளுறாரு. அதுதான் ஜெயம் ரவி. ஆ, உண்மையிலே அவங்க அழகாக இருக்கிறாங்க, அவங்களே போராடுறாங்க பாருங்க. ஒரு அழகான பொண்ணே போராடுதுன்னா அது நேரம் காதலிக்கும், ஆ என்னென்ன ரொமான்ஸ் படம், அவங்களுக்கு ஒரு டூயட் சாங்கு, தேவையில்லாமல் செட்டு, ஆ இதை பார்த்து நான் கிடக்குறேன் ஒரு பிஜிஎம்மு, ஒரு ஐட்டம் சாங்குன்னு. ஆனால் சூப்பராக வந்து என்னுடைய மொழி வேணும்னு போராடு தெரியுமா, அந்த நடிகருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அந்த என்ன லேக்குன்னா என்ன ஒன்றும் புரியல. நான் தான் உன்னை அறுபத்தி நாலு உன்னை கொண்டு போயிட்டேனே, நீ தான் லேக்கை நீ கண்டுபிடிப்ப. இருபத்தி ஆறுக்கா கொண்டு போனேன், ஆ நான் தான் உன்னை எண்பது எண்பது கொண்டு போனேன், நீ எப்படி என்ன லேக்குன்னு கேட்ப? ஆ தத்துரமாக கோ டைரக்டர் பண்ணியிருக்கிறாரு மதுரை ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனு, ஆ கோயம்புத்தூர் அந்த ஜங்ஷனில் கோ டைரக்டர் நான் சொல்கிறேன், கலை இயக்குனருக்கு அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அந்த காஸ்டியூம் அப்படியே இருக்குது. அந்த பழைய வண்டிங்க, பிளேன் முத்து காரு, பிஎட்டு காரு, அந்த வண்டிங்கெல்லாம் காமிக்கிறாங்க. இது எப்படி லேக் ஆகும்? நான் பிஎம்டபிள்யூ காரை காட்டினேன் அதில், ஆ பிஎம்டபிள்யூ காரை காட்டினேன் ஒரு நடிகரை வச்சு. அந்த காலத்துடைய தத்துரூபமாக அந்த அந்த கோ டைரக்டருக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். நீ என் மேலே பூசாத, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என் மேலே பூசாத, தயவு செய்து நீ தமிழ் மொழியை கற்றுக்கோ, தாய்மொழியை கற்றுக்கோ, அதை தான் நான் சொல்ல வரேன். இருபத்தி ஆறு பூசாத.
பராசக்தி ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். ஆக்சுவலாக நம் நம்மளை வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் நம்மளை வந்து ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த ஒரு படத்தில் வந்து முக்கியமான ஒரு பெரிய ஒரு கருத்தாக வந்து பேசப்பட்டிருக்கு. அதாவது ஹிந்தியை எதிர்த்து அனைத்து மொழிகளும், அதாவது என்னன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, குஜராத்தி இருக்கிற அனைத்து மாநிலங்களும் உள்ள மொழிகளும் எதிர்த்து வந்து இந்த ஹிந்தியை எதிர்த்து போராடுறாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட பெரிய ஒரு கான்செப்ட். அதை போராடி கடைசியில் எப்படி அதை கொண்டு வராங்க அப்படின்னா, எல்லா மொழியும் சமம் தான், அதை ஏன் நம்ம வந்து திணிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து இந்த படத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி சாரோட கேரக்டர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேரக்டர். ஏன்னா அந்த மாதிரி நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம போகனில் பார்த்துருக்கோம், டூவல் டூவல் பண்ணும்போது பார்த்துருக்கோம். அண்ட் முக்கியமாக வந்து எவ்வளவோ நல்ல நல்ல கருத்துக்கள் அந்த இந்த படம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஏன்னா ஒருத்தர் சோறு போடும்போது தமிழ்நாடை கா தமிழ் மொழியை காப்பாற்ற, அதாவது தன்னோட தாய்மொழியை காப்பாற்ற ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒவ்வொரு ஆளுங்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை வந்து புரிய வச்சிருக்காங்க. காளிதாஸ் சார் எப்பயுமே அவர் சொல்லுவார்ல, காளி காளி வெங்கட் வந்துட்டு அது வந்து ஒரு படத்தை பண்ணும்போது சரி, ஒரு கேரக்டர் பண்ணும்போது சரி, அவ்வளோ அழகாக கொண்டு போயிருப்பார் எப்பயுமே. அதுதான் அந்த காளி காளி வெங்கடோட ஒரு இது. அண்ட் முக்கியமாக சிவகார்த்திகேயன் எனக்கு ரொம்ப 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 இந்த கேரக்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே இந்த படம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஆக்சுவலாக வந்து என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ட் மியூசிக் உண்மையிலே ஜிவி செமையாக பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக அந்த ஹீரோயின், அந்த ஹீரோயினா வந்து ஓவராலாக வந்து அந்த கேரக்டர் அவ்வளோ நெயில் பண்ணியிருக்காங்க. அவங்க தெலுங்கு ஆகட்டும் சரி, தமிழ் ஆகட்டும் சரி, அவ்வளோ அழகாக பேச அந்த பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக பாலிடிக்ஸ் அதை பற்றி பயங்கரமாக பேசியிருக்காங்க. அண்ட் அண்ணா அண்ணாவை போர்ட்ரேட் பண்ண விஷயம் விதமாக கொண்டும் சரி, அப்புறம் வந்து கலைஞர் சாரை போர்ட்ரேட் பண்ண விதமாகட்டும் சரி, எல்லாமே அவ்வளோ அழகாக கொண்டு போயிருந்தாங்க. மியூசிக், டைரக்ஷன், நரேஷன் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக அந்த நெஞ்சு குழி கொண்டு போகிற அடி மயிலே மயிலே, ஸோ அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.